Welcome friends, Pandian stores இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். பாண்டியன் செந்தில்கிட்ட சொல்றாரு, மீனா ட்ரைனிங் போனதுக்கப்புறம் நீ ஹோட்டல்ல சும்மா தானே இருப்ப அப்படின்னு கேட்குறாரு. இந்த டைம்ல நான் சொல்ற ஆள்லாம் போய் பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு கடை வேலையா சொல்லிட்டே இருக்கிறாரு. இவர் இப்படிதான் மாப்பிள்ள ஏதாவது வேலை சொல்லிட்டே இருப்பாரு, நீ ஜாலியா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு பழனி. கோமதிட்ட தங்கமயிலோட அம்மா சொல்றாங்க, உங்க வீட்டு ஆளுகெல்லாம் விருந்தெல்லாம் வச்சு முடிச்சுட்டாங்களா, எங்க வீட்டு பக்கம் கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்காக நீங்க ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, மாத்தி மாத்தி போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க கோமதி. இதுக்கிடையில பாண்டியனும் சரவணனும் இப்ப அங்க வராங்க. மோர் கொண்டு வரட்டுமாங்க அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. நான் போய் கொண்டு வரேன் அப்படின்னு தங்கமயில் கொண்டு வந்துடுறாங்க. ஊர் போறதுக்கெல்லாம் ரெடி ஆயாச்சாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு பாண்டியன் மீனாட்ட. பேக்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. எத்தனை மணிக்குமா ட்ரெயின் அப்படின்னு கேக்குறாரு சரவணன். 10 மணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. உங்க சின்ன மகனும் மருமகளும் சென்னை வரைக்கும் எல்லாம் போறாங்கல்ல, அந்த மாதிரி உங்க பெரிய மகனையும் மருமகளையும் வெளியில எங்கேயாவது அனுப்பி வைங்க அப்படின்னு தங்கமயிலோட அம்மா கேக்குறாங்க. அதுக்கு என்னங்க, தாராளமா போயிட்டு வரட்டும், சாயங்காலம் கோயில் கூட்டிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்றாரு பாண்டியன். ஒரு கோவில் சொன்ன உடனே தங்கமயிலோட முகமே ரொம்ப அப்செட் ஆயிடுது. கோமதி அதை நோட் பண்ணிடுறாங்க. கோமதி பாண்டியன்ட்ட சொல்றாங்க, கோவிலுக்கு போயிட்டு வர சொல்றீங்க, உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சு அப்படின்னு கேக்குறாங்க. படத்துக்கு ஹோட்டலுக்குலாம் உங்களை அனுப்பி வைக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க கோமதி. தங்கமயிலோட அம்மா சொல்றாங்க, எங்க வீட்டுல இருக்கப்பையும் இவ சினிமா போலான்னு கூப்பிட்டுட்டே இருப்பா, நீ கல்யாணம் முடிஞ்சக்கப்புறம் உன் புருஷன் கூட போன்னு நாங்க சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. தேட்டருக்கே போனதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலத்துல இப்படி ஒரு பிள்ளையா அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு பாண்டியன். சின்ன வயசுல சாமி படத்துக்கு போயிருக்கிறேன், அதுக்கப்புறம் நான் தேட்டருக்கு போனதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். இவங்க என்ன உருட்டை அடிக்கிட்டே போறாங்க அப்படின்னு மீனா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சரி ஈவினிங் நீங்க ஒரு படத்துக்கு போயிட்டு வந்துருங்க, நான் டிக்கெட் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. நீங்க எதுக்கு மாமா வெயில்ல அலையணும், நான் ஆன்லைன்ல இப்ப புக் பண்ணிக்கலாம் டிக்கெட்லாம் அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். என்கிட்ட அந்த ஆப்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னோட போன்ல இருந்தே புக் பண்ணிடுமா அப்படின்னு பாண்டியன் போனை கொடுக்குறாரு தங்கமயில்கிட்ட. தங்கமயிலுமே வாங்கி இப்போ டிக்கெட் புக் பண்ணிடுறாங்க. பாண்டியன் கையில கொடுக்குறப்ப 1200 ரூபான்னு அமௌண்ட் போயிருந்திருக்கு. என்னது 1200 ரூபா போயிடுச்சு அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுறாரு பாண்டியன். டிக்கெட்டுக்கு 250 ரூபா, எக்ஸ்ட்ரா சார்ஜ் 40 ரூபா மாமா அப்படின்னு சொல்றாங்க தங்கமயில். பாப்கார்ன், சிப்ஸ், கூல் ட்ரிங்க்ஸ்னு இவ்வளோ ஆக தானே செய்யும் மாமா அப்படின்னு அசால்ட்டா சொல்றாங்க. என்னடா இவ்வளவு பணம் போயிடுச்சே அப்படின்னு பாண்டியன் நினைக்கிறாரு. பேசாம இவங்களை கோவிலுக்கே அனுப்பி வச்சிருக்கலாம் போல அப்படின்னு நினைக்கிறாரு. சரவணன் சொல்றாரு, இவ்வளவு செலவு பண்ணிலாம் நம்ம அந்த படத்துக்கு போக வேணாம், டிக்கெட்டை கேன்சல் பண்ணிடு மயில் அப்படின்னு சொல்றாரு. அப்ப கொடுங்க மாமா அப்படின்னு மயில் இப்ப பாண்டியன்ட்ட இருந்து செல்ல வாங்குறாங்க. அதெல்லாம் வேணாமா, புக் பண்ணிட்டீங்களா போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். இருந்தாலும் பாண்டியன் அந்த மொபைலை பார்த்து புலம்பிட்டே இருக்கிறாரு. 1200 ரூபாய் இப்படி தேட்டருக்காரனுக்கு போயிருச்சே அப்படின்னு புலம்புறாரு. ஒரு பக்கம் கோமதி பேய் அரைஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு அத்தை அப்படின்னு மீனாவும் ராஜியும் கேக்குறாங்க. உங்க மாமாக்கும் எனக்கும் கல்யாணம் ஆனப்ப அந்த காலத்துல 1200 ரூபாய்க்கு நாங்க அரைப்போம் நகையை வாங்கிருவோம் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இந்த காசு இருந்தா ஒரு வாரம் வீட்டு செலவை நான் பாத்துருவேன் அப்படின்னு புலம்பிட்டே இருக்கிறாங்க. மாமா அவசியமான விஷயத்துக்கெல்லாம் கஞ்சத்தனம் பண்ணுவார்ல, அவருக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. இதெல்லாம் சாம்பிள் தான் அப்படின்னு சொல்றாங்க மீனா. லவ் மேரேஜே பரவாயில்லன்னு மாமா வாயிலே சொல்ற மாதிரி பல சம்பவங்கள் இங்க நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க மீனா.
சரவணன் மயில்கிட்ட சொல்றாரு, இருந்தாலும் ஒரு படத்துக்கு 1200 ரூபாய் செலவு பண்ணி போறதெல்லாம் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாரு. மயில் சொல்றாங்க, நாங்க குடும்பத்தோட ஒரு தடவை கோயில் போயிட்டு வந்தாலும் இவ்வளவு செலவு ஆகாதாங்க செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்கெல்லாம் இவ்வளவு செலவு பண்ணி வெளியில போனதே இல்லை அப்படின்னு சொல்றாரு சரவணன். சரி என் தலையில மல்லிப்பூ வச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. சரவணன் மயில் ரெண்டு பேருமே இப்போ சினிமா போறதுக்கு முன்னாடி கோமதிட்ட சொல்லிட்டு போறாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க கோமதி. உங்களுக்கு 10 மணிக்கு தானே பஸ், நாங்க அதுக்குள்ளேயே சீக்கிரம் வந்துடுவோம் அப்படின்னு மயில் மீனாட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்களாம் அவசரமாலாம் வர வேணாம், பொறுமையா வாங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்க படத்துக்கு கிளம்பி போறதுனால நீங்க வேலை பாக்குற மாதிரி ஆயிடுச்சு லத்த அப்படின்னு கேக்குறாங்க மயில். இத்தனை நாள் நான் தானம்மா பார்த்தேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறம் இருந்தாலும் அப்படின்னு சொல்ல வராங்க. 1200 ரூபாய் ஜாஸ்தின்னு தானே சொல்ல வரீங்க அப்படின்னு ராஜியும் மீனாவும் கேக்குறாங்க. என்ன புலம்ப கூட விட மாட்டேங்கிறாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க கோமதி. மாமாவும் அத்தையும் கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டாங்களோ, மாமா மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க அத்தை அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.